மோசடி மன்னன் சீமானை பற்றிய பகீர் தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. ஒரே ஒரு சித்தரிக்கப்பட்ட போட்டோஷாப் மூலம் உருவாக்கப்பட்ட ஒரு டூப்ளிகேட் போட்டோவை வைத்து பல கோடி ரூபாயை ஆட்டையை போட்டிருக்கிறார், பல கோடி ரூபாயை ஏமாற்றி வசூலித்திருக்கிறார் அப்படின்னு இன்னைக்கு பதினாறு ஆண்டுகளுக்கு பிறகு, எத்தனை வருஷத்துக்கு பிறகு, பதினாறு ஆண்டுகளுக்கு பிறகு அந்த போட்டோஷாப் போட்டோவை உருவாக்கி கொடுத்த அந்த இயக்குனர், அந்த டிசைனர், அவர் வந்து இன்றைக்கு வெளிப்படையாக வெளியில் வந்து உண்மையை சொல்லுகின்ற பொழுது தமிழ்நாட்டை தாண்டி உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய புலம்பெயர் தமிழர்களும் அதிர்ச்சியில் உறைந்து போய் இருக்கிறார்கள். எப்படிங்க ஒரு மனுஷனால இப்படி முடியும்? பிரபாகரனை அவர் வந்து சந்தித்தாரா சந்திக்கலையாங்கிறதே இப்ப பெரிய கேள்வியா இருக்கு. ஆனால் வைகோ ஒரு முறை ஏற்கனவே தெளிவாக சொன்னார், அவர் பிரபாகரனை சந்தித்தார், ஆனால் வெறும் ஆறு நிமிடங்கள் தான் மொத்தமே. அதாவது அந்த பாதுகாப்பு சோதனை போனது பார்த்து எல்லாம் சேர்த்து ஆறு நிமிஷம், அவரோட பிரபாகரனோட மட்டும் கூட ஆறு நிமிஷம் இல்ல, எல்லாம் சேர்த்து அந்த மொத்த ப்ராசஸ் ஆறு நிமிடம் தான். ஆறு நிமிடங்கள் இவர் போகணும், அவர் எல்லாம் செக் பண்ணாங்க, என்னன்னு பார்த்தாங்க, அவரோட இருந்தாரு, ஒரு வணக்கம் சொன்னாரு, அவ்வளவுதான், கிளம்பிட்டாரு அப்படின்னு ஏற்கனவே யார் சொன்னார்? திரு வைகோ சொன்னார். அப்ப வெறும் ஒரு ஆறு நிமிடங்கள் மட்டும்தான் அந்த பிரமிசஸ், அந்த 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 அவங்க இருந்த அந்த இடத்திலே இருந்திருக்கிறாரு யாரு? சீமான். ஆனால் பிரபாகரனோடு இருந்தது போல ஒரு போட்டோவை போட்டோஷாப் மூலமாக டிசைன் பண்ணி அந்த போட்டோவை வைத்து பல கட்டுக்கதைகளை அவிழ்த்து விட்டு பல கோடி ரூபாயை ஏமாற்றி வசூலித்திருக்கிறார் இந்த மோசடி மன்னன் சீமான். இதன் பின்னால் இன்னும் பல பகீர் செய்திகள் இருக்கின்றன. என்ன நடந்துச்சு, என்ன நடந்துகிட்டு இருக்கு, சீமானை இன்னும் நம்பும் ஒரு கூட்டம் கண்டிப்பா இந்த வீடியோ நீங்க பார்க்கணும். ஏன்னா பல கேள்விகள், பல அதிர்ச்சி செய்திகள் உங்களுக்கு இந்த வீடியோவில் காத்திருக்கிறது என்று சொல்லிவிட்டு, முதல் முறையாக புலிகள் அமைப்பு சீமானை வன்மையாக கண்டித்திருக்கிறது. புலிகள் அமைப்பு சீமானை வன்மையாக கண்டித்திருக்கிறது. சீமானுடைய மோசடித்தனத்திற்கு நாங்கள் பொறுப்பல்ல என்று சொல்லி இருக்கிறது. இது எல்லாவற்றையும் விரிவாக இந்த வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். வீடியோவிற்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், Senthil Vel வீச்சு. தமிழ் கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டுக்கிட்டு, ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டத்துல சீமான் வந்து எங்க போறாரு? ஈழத்துக்கு போறாரு. ஒருவருக்கும் அங்கிருந்த ஒருவருக்கும் யார தெரியாது, சீமான யாருன்னே தெரியாது. மகேந்திரன், டைரக்டர் மகேந்திரன் அவர்களை வந்து யாருக்கு தெரியும்? சீமா அங்க வந்து அவங்களுக்கு தெரியும். அவங்களை வந்து என்ன செய்றாங்க, அவங்கள வச்சு வந்து அங்க வந்து ஏதாவது இது எடுக்க முடியுமா, புலிகளினுடைய வாழ்க்கையை பற்றி அவங்க வந்து படமாக்க முடியுமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்படி யோசிக்கின்ற பொழுது இவர் திரைத்துறையில சின்ன சின்னமா டயலாக் எழுதிட்டு உதவி டைரக்டர் மாதிரி வசனகர்த்தா மாதிரி கூட இருந்துட்டு இருந்தவர். அப்ப இவர் என்ன செய்யறாரு, பெரியாரிய இயக்கங்களோடு இவருக்கு நல்ல நெருங்கிய தொடர்பு இருக்குது. அந்த தொடர்பை வச்சுட்டு கொளத்தூர்மணி அண்ணன் காலில் போய் விழுந்து அழுது புரண்டு, நம்ம வன்னியரசு தோழர்கிட்ட போய் அழுது புரண்டு, எப்படியாவது என்னைய அந்த டீமோட அனுப்பி வைங்க, நீங்க சொல்லுங்கன்னு சொல்லி. ஏன்னா புலிகள் அவ்வளவு சீக்கிரத்தை யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, அழைத்துக் கொள்ள மாட்டார்கள். ஏன்னா ரொம்ப நம்பிக்கையா இருக்கணும், ரொம்ப சரியான நபர்களா இருக்கணும், அவங்க சிங்கள கைக்கூலிகளாக இருந்து விடக்கூடாது, ஆஹ் ராணுவத்திற்கு உளவு சொல்லக்கூடியவர்களாக இருந்துடக்கூடாது. அப்ப ரொம்ப கவனமா இருப்பாங்க. அப்ப அப்படியெல்லாம் இருந்தும் போது கொளத்தூர் மணி அண்ணனும் நம்முடைய வன்னியரசு தோழர் உள்ளிட்டவர்களும் சேர்ந்து இவருக்கு சரி, இவர் இவரை நீங்க அழைத்துக் கொள்ளலாம் என்று இவருக்கு என்ன செய்றாங்க, இவர் அங்க அனுமதிக்கிறாங்க. அதன் பிறகுதான் இவர் என்ன செய்யறாரு, இவர் தோணிலாம் போல ப்ராப்பரா விமானத்தின் மூலமாகத்தான் என்ன செய்யறாரு, அங்கே போகிறார். போய் பிரபாகரனை வந்து அந்த டீம், இந்த மாதிரி படம் எடுக்க வந்த டீம்ல இருக்கக்கூடியவங்க எல்லாம் உங்களை சந்திக்கணுங்கிறாங்க அப்படின்னு சொன்னோம்னா சரி அப்படின்னு சொல்லி அனுமதிக்கிறாங்க. இவருக்கு புகைப்படம் எடுத்துக்கொள்ள அனுமதி மறுக்கப்படுகிறது. இவர் புலிகள் ட்ரெஸ் போட்டு பார்க்கலாமான்னு கேட்டிருக்காரு, அதற்கும் அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் மரியாதைக்குரிய திரு வைகோ அவர்கள் ஏற்கனவே தெளிவுபடுத்தி இருக்கிறார். இவருக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருச்சு போட்டோ எடுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி. ரைட், இப்ப இதெல்லாம் முடிஞ்சிருது. இப்ப ரெண்டாயிரத்தி எட்டு முடியுதுங்க. நல்லா கவனிச்சுட்டு வாங்க, ரொம்ப முக்கியமானது. ரெண்டாயிரத்தி ஒன்பது இவர் வந்து இறுதிக்கட்ட போர். இறுதிக்கட்ட போரின் பொழுது இங்க வந்து என்ன செய்யுது, ஒரு பெரும் போராட்டம் இருக்கிறது. அந்த போராட்டத்துல இவர் ராமேஸ்வரத்துல முதல் முறையா என்ன செய்யறாரு, கொஞ்சம் கண்ணா அப்படின்னு பேசுறாரு. அதாவது நீ என் மாணவனை அடிச்சா நான் உன் மீனவனை அடிச்சா நான் உன் மாணவனை அடிப்பேன், சிங்கள பெண்களை ரேப் பண்ணுவேங்கிற மாதிரி கண்ணா பின்னாடி இவர் வந்து பேசுறாரு. இவர் பேசும்போது எப்பவுமே நீங்க ஆக்கப்பூர்வமா பேசுனீங்கன்னா இந்த நாடு திரும்பி பார்க்காது. இந்த மாதிரி என்னத்தையாவது லூசுத்தனமா உளறீங்கன்னு வைங்க, சீமான் மாதிரி, சீமான் லூசு மாதிரி உளறாருல, ஏதாவது அருவருப்பா ஆபாசமா பேசிட்டீங்கன்னா எல்லாரும் திரும்பி பார்ப்பான். வெட்டுவேன் குத்துவேன் ஏதாவது பேசுனீங்கன்னா எல்லாரும் திரும்பி பார்ப்பான். அப்போ ஒட்டுமொத்த நாடும் திரும்பி பார்த்து அன்னைக்கு இருந்த உணர்ச்சி வேகத்துல எல்லோரும் அவருடைய பேச்சு என்ன செஞ்சாங்க, கொண்டாடினாங்க. ஏன்னா ஈழத்துல இறுதிக்கட்ட போர் நடந்துகிட்டு இருக்குது. அந்த இறுதிக்கட்ட போரின் காட்சியில் வெளிவந்துகிட்டு இருக்கின்றது. இப்ப இதை பயன்படுத்தி இவர் என்ன செய்யறாரு, மீட்டர் போட ஆரம்பிக்கிறார். ஒவ்வொரு ஊரா போய் பேச ஆரம்பிக்கிறாரு. இவருக்கு கூட்டம் கூடுது. இப்ப இவர் என்ன பண்ணலாம், இப்ப ஈழத்தமிழர்கிட்ட தான் காசு ஆட்டையை போடணும், எப்படி ஆட்டையை போடுறதுன்னு யோசிக்கிறார். அப்ப இந்த சங்ககிரி ராஜ்குமார், இந்த சங்ககிரி ராஜ்குமார் அப்படிங்கிறவரு தமிழன் டிவியில வேலை பார்த்திருக்கிறார். எனக்கு இன்னும் நல்லா ஞாபகம் இருக்குது, ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டத்துல சீமானினுடைய பேச்சு அப்ப தமிழன் டிவில தான் திருப்பி திருப்பி ஒளிபரப்பப்படும். ஏன்னா வேற சேனல்ஸ் பெருசா வந்து, ஏன்னா அப்ப அவர் சீமான் யாருக்குமே யாருக்கும் தெரியாது, அப்பதான் ஸ்டார்டிங் ஸ்டேஜ். அப்ப இவர் வந்து என்ன செய்யறாரு, தமிழன் டிவி ஓனர்கிட்ட பேசி, தமிழன் டிவி ஓனர் கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்தவர், ரைட்டா? சோ வந்து தமிழன் டிவி ஓனர் என்ன செய்யறாரு, இவருக்கு ஒரு சின்ன ஸ்பேஸ் கொடுக்குறாரு. ஒரு தமிழ் உணர்வுல, அவர் ஒரு தமிழ் உணர்வாளர், அந்த அடிப்படையில் என்ன செய்யறாரு, தமிழன் டிவி தொலைக்காட்சி ஓனர் இவருக்கு வந்து ஸ்பேஸ் கொடுக்குறாரு. அங்க வந்து இவருடைய பேச்சுக்கள் அடிக்கடி அந்த ராமேஸ்வரம் பேச்சு, மத்த பேச்சு, இவர் போகிற அங்க அப்ப வந்து ஈழத்திற்கு ஆதரவாக இங்க நிறைய பொதுக்கூட்டங்கள் நடந்துச்சு. அந்த பொதுக்கூட்டத்துல இவர் பேசுறதெல்லாம் வந்து தமிழன் டிவியில ஒளிபரப்பாகும். அப்படி தமிழன் டிவியில வேலை பார்த்தவர் தான் யாரு, நம்ம இந்த சங்ககிரி ராஜ்குமார் இயக்குனர். இந்த இயக்குனர்கிட்ட அங்க இருந்த செங்கோட்டையன் அப்படிங்கிற ஒருத்தர், அவர் என்ன செய்யறாரு, ஒரு நாள் கொஞ்சம் சிடி எடுத்துட்டு போறாரு. சிடி எடுத்துட்டு போய் அவர்கிட்ட கொடுக்குறாரு. அந்த சிடில யார் இருக்கிறான்னு கேட்டீங்கன்னா பிரபாகரன், பிரபாகரன் வந்து இயக்குனர் மகேந்திரனோட, அப்புறம் வந்து நம்ம மற்ற தலைவர்களோட பழ நெடுமாறன், வைகோ, இந்த மாதிரி இருக்கிறாங்க இல்லையா, இந்த மாதிரி பிரபாகரன் வேற வேற ஆட்களோட இருக்கிற போட்டோஸ் எல்லாம் எடுத்து கொண்டு போய் கொடுக்குறாரு. இதே மாதிரி பிரபாகரனுக்கு பக்கத்துல சீமான் இருக்கிற மாதிரி நீங்க ஒரு போட்டோஷாப் ஒண்ணு பண்ணி தரணும், கிராபிக்ஸ்ல ஒண்ணு பண்ணி தரணும் அப்படின்னு அவர்கிட்ட கேட்கிறாரு. ஒரிஜினல் மாதிரியே இருக்கணும் அப்படின்னு சொல்லி.
அதாவது நான் தமிழன் தொலைக்காட்சியில் டைட்டில் அனிமேட்டராக நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேங்க. அப்போது தான் வந்து நம்ம செங்கோட்டையன்லாம் அங்கே வந்து வேலை செய்கிறாரு. செங்கோட்டையன்கிறவர் ஒரு நிகழ்ச்சி தயாரிப்பாளராக இருந்தவர். அவர் சீமான் கூடவும் ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடியவர். அப்போ ஒரு நாள் வந்து அவர் சில புகைப்படங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு ஒரு டிவிடியில் போட்டு எடுத்துகிட்டு வந்தார். அதாவது தலைவர் பிரபாகரன் அவர் வந்து மகேந்திரன் சார் கூட இருக்கிறது, இன்னும் வேறு சில புகைப்படங்கள்லாம் அவர் அவருக்கு கிடைச்ச புகைப்படங்கள்லாம் எடுத்துக்கிட்டு அண்ணன் சீமானுடைய புகைப்படத்தையும் எடுத்துகிட்டு வந்து இது ரெண்டையும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிற மாதிரி எனக்கு வேணும்னு சொல்லி கேட்டார். அப்போ நான் எதுக்குன்னு கேட்டப்போ நாங்கள் அவருக்கு சர்ப்ரைஸாக அவருக்கு கிஃப்ட் கொடுக்குறதுக்காக வேணும், நீங்கள் எடிட் பண்ணி கொடுத்தா அவர் வீட்டில் ஃப்ரேம் போட்டு வச்சுப்பார் அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டார். அப்போ ஒரு நேச்சராக ஒரு லைவாக ஒரு விஷயத்தை பண்ணுறோம் அப்படிங்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக ஆகிடுச்சு.
என்னால் முடிஞ்ச அளவுக்கு அதை நான் எடிட் பண்ணி கொடுத்துருந்தேன்.
இந்த சங்ககிரி ராஜ்குமார் அவர்கள் இதுல எக்ஸ்பர்ட், இதுல இந்த இந்த பணியை செய்வதில் வந்து ரொம்ப எக்ஸ்பர்ட். அதனால அவர் சில விருதுகளும் கூட வாங்கியிருக்கிறார். அதை அவரே குறிப்பிடுறார். இந்த டைட்டில் கார்டெல்லாம் டிசைன் பண்ணக்கூடியதுல ஒரு சிறந்த வல்லுநர். அப்ப அவர் கேட்கிறாரு, எதுக்கு இப்படி பண்ணணும், ஃபோர்ஜரி மாதிரி தெரியக்கூடாது. அவருக்கு ஒரு டவுட் வந்துருக்குல்ல, ஏன் இப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிக்கிற பொழுது அவர் சொல்லிக்காரு, இல்ல இல்ல சீமானுக்கு பிரபாகரனை ரொம்ப பிடிக்கும், அதனால நம்ம பிரபாகரன் பக்கத்துல சீமான் இருக்கிற மாதிரி ஒரு டிராயிங் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு போட்டோஷாப் பண்ணி அவருக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்தா அவர் ஹாப்பி ஆயிடுவாரு. இப்ப இயல்பு தானே. இப்ப நீங்க இப்ப கலைஞர் இறந்த பிறகு கலைஞரை பிடிக்கக்கூடியவர்கள் என்ன செய்றாங்க, கலைஞருடைய அந்த த்ரீ டி தொழில்நுட்பத்து பக்கத்துல போய் இருந்து அவர்கிட்ட பேட்டி எடுக்கிற மாதிரி பேசுற மாதிரி எல்லாம் போட்டோ எடுத்துக்கிறாங்க. பட் அவங்க உண்மையை சொல்லிடுறாங்க, கலைஞருடைய அது போட்டோஷாப், அது அது ஒரு ஆசை, ஒரு வாழ்ந்து மறைந்த. இப்ப நீங்க மெரினா பீச்சுக்கு போனீங்கன்னா எம்ஜிஆர், பெருந்தலைவர் காமராஜர், இப்படி பல தலைவர்களுடைய பேரறிஞர் அண்ணா, இப்படி வந்து உருவ பொம்மை மாதிரி வச்சிருப்பாங்க மெரினா பீச்ல. இப்ப எல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு, அப்ப ஜாஸ்தி, இப்பவும் இருக்குது. நீங்க பாத்தீங்கன்னா அது பக்கத்துல போய் நின்னீங்கன்னா அது ஒரிஜினலாவே தெரியும். இப்ப நான் லண்டன் போயிருந்தப்ப அந்த மெழுகு சிலை, மெழுகு சிலை பக்கத்துல இருந்து எடுக்கும்போது நீங்க ஒரிஜினலா எடுத்த மாதிரியே இருக்கும். அது ஒரு சந்தோஷம், அந்த தலைவர் பக்கத்துல இருந்த மாதிரி. அப்போ பிரபாகரனோட பக்கத்துல இருக்க மாதிரி ஒரு போட்டோ எடுத்து கொடுத்தா அவர் சந்தோஷப்படுவார் நினைச்சு இவர் என்ன செய்யறாரு, அப்படி ஒரு போட்டோவை டிசைன் பண்ணி கொடுத்துறாரு. அவ்வளவுதாங்க, ஆரம்பிச்சிட்டாங்க இந்த ஆளு சீமான். இந்த ஒரு போட்டோவை வச்சுட்டு விட்டாம் பாருங்க கதை. அரிசி கப்பலை சுட்டேன், ஆமக்கரிய சமைச்சான், அதை பண்ண இதை பண்ண, எனக்கு வந்து அவரு என்ன என்னை என்ன தேய்ச்சி குளிப்பாட்டி விட்டாருன்னு மட்டும் தான் சொல்லல. யாரு பிரபாகரன் சீமானா என்ன தேய்ச்சி குளிப்பாட்டி விட்டாருன்னு மட்டும் தான் சொல்லல, நான் முதுகு தேய்ச்சி விட்டாருன்னு மட்டும் தான் சொல்லல, மத்த எல்லா கதையும் சொன்னாங்க. எல்லா கதையும் விட்டாங்க, கதையா கதை கதையா விட்டான். இதை நம்பி ஈழத்தமிழர்கள், புலம்பெயர் தமிழர்கள் என்ன செய்ய ஆரம்பிச்சாங்க, இவனுக்கு காசை கொட்டி கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இதுக்கிடையில பாஜக ஆர் எஸ் எஸ் ஓட முழு ஆதரவு. ஏன் பாஜக ஆர் எஸ் எஸ் ஓட முழு ஆதரவுன்னா, உள்ளபூர்வமாக உள்ளபடியாகவே ஈழ போராட்டமோ ஈழத்தமிழர்கள் பிரச்சனையோ மீண்டும் உணர்வு ரீதியாக எந்த இடத்திலும் எழுந்திருந்த விடக்கூடாது. எழுந்திரு அது எழுந்துடுச்சுன்னா கஷ்டம். அதை எழாமல் மடை மாற்றி அப்படியே கட்டுக்குள்ள வைக்கிறதுக்கு ஒருத்தன் தேவை. அதுக்கு சீமானுக்கு படி அளக்கணும் அப்படின்னு பாஜகவும் ஆர் எஸ் எஸ் படி அளக்கு. அப்படி படி அளந்து இன்னைக்கு பல கோடி ரூபாய் ஆட்டையை போட்டு பதினாறு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த உண்மை வெளியில் வந்திருக்கிறது. ரைட். இப்ப இதுல ரொம்ப முக்கியமான செய்தியை நீங்க கவனிக்கணும். இதுதான் இப்ப நான் கேட்க போறதுதான் ரொம்ப முக்கியமான செய்தி. நல்லா கவனிங்க. இப்போ இப்ப பொட்டமான பிரபாகரனுக்கு அடுத்த இடத்தில் இருந்தவர் புலிகள் அமைப்புல, அந்த பொட்டமான மயிருன்னு சொன்னாரு யாரு? சீமான். ஆதாரம் இருக்கு, ஆதாரம் இருக்கு, தெளி வெளிப்படையான ஆதாரம் இருக்கு. சீமான் பொட்டமானை மயிறு என்று சொன்னதற்கு ஆதாரம் இருக்குது. தன் சொந்த கட்சி நிர்வாகியை பிசிறு என்று சொன்னதற்கு ஆதாரம் இருக்கிறது. சாமியார் கூட இருக்கிற பிள்ளைங்க எல்லாம் வெள்ளக்கார பிகரா இருக்குன்னு சொல்லி பிகர்னு சொன்னதுக்கு பெண்களை பற்றிய இவருடைய பார்வைக்கு ஆதாரம் இருக்கிறது. சொந்த கட்சி நிர்வாகியின் தாயாரை கெட்ட வார்த்தையில் திட்டியதற்கு ஆதாரம் இருக்கிறது. சொந்த கட்சிக்காரனை கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டினதுக்கு ஆதாரம் இருக்குது. சீமானின் மீதான பாலியல் குற்றச்சாட்டுக்கு ஆதாரம் இருக்கிறது. போலீஸ்ல வழக்கு இருக்குது. அவர்கள் அந்த புகாரை கொடுத்தவர் வந்து அது தொடர்பாக ஏராளமான காணொலிகளையும் வெளியிட்டிருக்கிறார். அப்ப சீமான் மீதான பாலியல் குற்றச்சாட்டுக்கும் ஆதாரம் இருக்குது. ரைட்டா? அப்ப சீமானை பற்றிய எல்லா குற்றச்சாட்டுகளுக்கும் என்ன இருக்கு? ஆதாரம் இருக்குது. ரைட்டா? சரி. ஆனா சீமான் சொன்ன எதுக்காவது ஒண்ணுக்கு ஆதாரம் இருக்கா? அமக்கரி சாப்பிட்டேன், வானத்தை படுத்து சுட்டேன், ஏ கே செவன்டி போற சுட்டேன், அதை பண்ணுனேன் இதை பண்ணுனேன். சரி, பிரபாகரனோ பிரபாகரனை சுற்றி சீமான் சொன்ன எந்த கதைக்கும் ஆதாரம் கிடையாது. ஒன்று. பெரியாரை பற்றி சீமான் சொல்லக்கூடிய அவதூறுகளுக்கும் ஆதாரம் கிடையாது. சரி, இப்ப அப்படியே வச்சுங்க, சீமான் பொய்யர், புழுகு மூட்டை, மோசடி மன்னன்கிறதுக்கு இவ்வளவு ஆதாரம் இருக்கு, எல்லாமே நமக்கு தெரியுது, எல்லாத்துக்கும் ஆதாரம் இருக்கு. ரைட். இப்ப இந்த பக்கம் வாங்க. வைகோ புலிகளுக்காகவும் ஈழத்தமிழர்களுக்காகவும் எண்ணற்ற தியாகங்களை செய்தவர், பல ஆண்டுகள் சிறையில் இருந்தவர், ஏராளமான பொருளுதவியை செய்தவர், தன்னுடைய பொருளாதாரத்தை இழந்தவர், ஆதாரத்தோடு. கொளத்தூர்மணி தன் வாழ்வை, தன் வயதை, தன் உழைப்பை, தன் பொருளாதாரத்தை புலிகளுக்காக ஈழத்தமிழர்களுக்காக இழந்தவர். கோவை ராமகிருஷ்ணன் சகோதரர் தோழர் தன்னுடைய வாழ்வு, வயது, எல்லாவற்றையும், இளமை, தன்னுடைய உழைப்பு, பொருளாதாரம், தன்னுடைய தான் ஈட்டி சேர்த்த பொருளாதாரம், தன்னுடைய குடும்ப பொருளாதாரம் எல்லாவற்றையும் புலிகளுக்காக கொடுத்தவர், ஆதாரம் இருக்கு. ரைட். திராவிட இயக்கங்கள் ஏராளமாக செய்திருக்கின்றன புலிகளுக்கும் ஈழத்தமிழர்களுக்கும், ஆதாரம் இருக்குது. அப்போ ஈழத்தமிழர்களுக்கும் புலிகளுக்கும் எண்ணற்ற நன்மைகளை இவர்கள் எல்லாம் செய்தார்கள் என்பதற்கு ஆதாரம் இருக்கிறது. புலிகளுக்கும் ஈழத்தமிழர்களுக்கும் சீமான் ஏதேனும் ஒரு நன்மையை செய்தாரா என்றால் ஒண்ணும் கிடையாது. ரைட், அதுக்கு ஆதாரம் இல்லை. புலிகளால் ஈழ போராட்டத்திற்கு பிறகு இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு இறுதிக்கட்ட போருக்கு பிறகு சீமான் நிறைய சம்பாதிச்சுக்கிட்டாரா? நல்லா மகிழ்ச்சியா இருக்காரா? சொகுசு வீட்டுல இருக்காரா? பல கோடி சம்பாதிச்சிருக்காரா? எஸ், அதுக்கு ஆதாரம் இருக்கு. இங்க நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு பக்கம் ஈழத்தமிழர்களுக்காக எல்லாவற்றையும் இவர்கள் இழந்திருக்கிறார்கள், அதுக்கு ஆதாரம் இருக்கு. ஆனா அவனை எல்லாம் இவன் என்ன சொல்றான், தமிழனே இல்லைங்கிறான். வைகோவை தமிழரான்னு கேட்கிறான், கோவை ராமகிருஷ்ணன் தமிழரான்னு கேட்கிறான், கொளத்தூர்மணியை தமிழரான்னு கேட்கிறான். இப்ப செருப்பை கழட்டிட்டு இவங்களை அடிச்சா என்னன்னு கேட்கிறான். இவ்வளவு ஈகங்களை தியாகங்களை செய்தவர்களை இவர்கள் அப்படியே லெப்ட் ஹேண்ட் டீல் பண்றாங்க. இன்னொரு பக்கம் எந்த தியாகத்தையும் செய்யாம பிரபாகரனை சந்திச்சு புகைப்படம் கூட எடுக்க முடியாத ஒரு பொய் மூட்டை புழுகு மூட்டை சீமான், அவர் மீதான அத்தனை குற்றச்சாட்டுகளுக்கும் ஆதாரம் இருக்குது. ஆனா அவரை நம்ப தயாரா இருப்போம், அவருக்கு நாங்க வந்து என்ன செய்வோம், வாரி கொடுப்போம், அல்லது வந்து அவரோட இருப்போம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு ஒரு கூட்டம் நகருது இல்ல. இது ஏன்? இதுதான் முக்கியம். சீமானை பற்றி குற்றச்சாட்டுக்கு எல்லாம் ஆதாரம் இருக்கு. சீமான் சொன்ன செய்திகளுக்கு எதற்கும், சீமான் பெரியாரை பற்றியும் பிரபாகரனை பற்றி சொன்ன எதற்கும் ஆதாரம் இல்லை. சீமான் யாரையெல்லாம் தமிழர் இல்லைங்கிறாரோ அவர்கள் எல்லோரும் ஈழத்திற்காகவும் தமிழ்நாட்டிற்காகவும் எண்ணற்ற தியாகங்களை செய்திருக்கிறார்கள் என்பதற்கு ஆதாரம் இருக்கிறது. ஆனா ஆனாலும் சீமான ஆதரிப்போன்னு ஒரு கூட்டம் நினைக்குதுல, அதுக்கு என்ன காரணம்? அதுதான் ரொம்ப முக்கியமானது. அதுதான் நம்ம பேசணும். என்ன காரணம் தெரியுமா? அவர்களுக்கு இங்கே திராவிடத்தை வீழ்த்தி ஆகணும். ஏன் திராவிடத்தை வீழ்த்தி ஆகணும்? திராவிடத்தை வீழ்த்தினால் மட்டும்தான் ஆரியம் பார்ப்பனியம் இந்த மண்ணில் கால் ஊன்றும். பார்ப்பனியம் இந்த மண்ணில் கால் ஊன்றுவதற்கு ஆறு ஆரியம் என்ன செய்து இந்த மண்ணில் கால் ஊன்றுவதற்கு சீமானை அடியாளாக இறக்கி விட்டிருக்கிறது. சீமானுக்கு வாரி வாரி கொடுக்குது. அதனாலதான் சீமான் மீது எந்த வழக்கும் போடாது ஒன்றிய அரசு. பாருங்க, இப்ப ராஜீவ்காந்தியை கொன்னுதான் கொன்னோன்னு பகிரங்கமா பேசினார் சீமான். வழக்கு போட்டாங்களா? ஒன்றிய அரசு கைது செஞ்சுதா? செய்யாது. இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த நேத்து குமுத ரிப்போர்ட்டர்ல எழுதியிருக்காங்க. குமுத ரிப்போர்ட்டர்ல வந்த செய்தியை நான் சொல்றேன். என்ன செய்தி தெரியுமா? நீங்க நல்லா ஞாபகம் இருக்கா? சீமானினுடைய ஆதரவாளர்கள் சீமான் கட்சியில் இருக்கக்கூடிய சிலர் வீட்டுகளில் என்ஐஏ சோதனை நடைபெற்றது. ஞாபகம் இருக்கா? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த என்ஐஏ சோதனைக்கு பிறகுதான் சீமான் வெளிப்படையாகவே என்ன செய்யற இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்காரு. இது வரைக்கும் மறைமுகமா அவங்க தான் இயக்குனாங்க, அவங்க தான் எல்லா உதவியும் செஞ்சாங்க. இப்ப வெளிப்படையாகவே உன்னால நாங்க கொடுத்த அசைன்மெண்ட்டை முடிக்க முடியல, உனக்கு நாங்க கொடுத்த டார்கெட்டை உன்னால அச்சீவ் பண்ண முடியல, என்ன செய்ய போற, அச்சீவ் பண்ண போறியா இல்லையா என்று நெருக்கடி கொடுத்து என்ஐஏ சோதனை நடத்தியது. அந்த என்ஐஏ சோதனைக்கு பிறகுதான் அவர் ரஜினிகாந்தை சந்தித்திருக்கிறார். இது குமுத ரிப்போர்ட்ல வந்து செய்தி. அந்த என்ஐஏ சோதனைக்கு அஞ்சித்தான் இப்பொழுது பெரியாரை வெளிப்படையாக திட்டத் தொடங்குகிறார். இதெல்லாம் மேலே இருந்து அவங்க கொடுக்கிற ஸ்கிரிப்ட். முடியாது, இனிமேலாம் காத்திருக்க முடியாது. வெளிப்படையா நீ பெரியாரை இது பண்ண போறியா இல்லையா, இகழ்ச்சி இகழ்ந்துரைக்க போகிறாயா இல்லையா என்று பாஜக இல்லைன்னா கொடுத்த காசை திருப்பி கொடுன்னு கேட்டிருப்பாங்க. பயந்து போய் இப்ப பெரியாரை சாடத் தொடங்கி இருக்கிறார். இதுதான் நடக்குது. இப்போ திமுகவின் மீது ஒவ்வாமையில் இருக்கக்கூடிய ஒரு கூட்டம், அந்த கூட்டத்தை திமுகவின் மீதான ஒவ்வாமையை திராவிட சித்தாந்தத்தின் மீதான ஒவ்வாயா ஒவ்வாமையாக மாற்றுவதுதான் சீமானுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அசைன்மெண்ட். அப்ப திமுகவை எதுவுமே விமர்சிக்க கூடாதா சார்? திமுக தாராளம் நீங்க விமர்சிங்க, திமுக விமர்சிங்க, அதிமுக விமர்சிங்க, கம்யூனிஸ்ட், காங்கிரஸ், பிஜேபி எல்லாருமே இங்க விமர்சனத்துக்கு உட்பட்டவர்கள், மாற்றுக்கருத்து இல்லை. ஆனால் திமுகவை விமர்சிப்பது என்பது வேறு, திராவிட சித்தாந்தத்தை விமர்சிப்பது என்பது வேறு. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. இப்ப இது இந்த பாஜக காரன் சங்கிகள் ஒரு வேலை செய்வான் பாருங்க. எங்கேயோ ஒரு இஸ்லாமியன் எவனோ ஒருத்தன் எவனோ ஒருத்தன் அடிச்சிருவான், அல்லது எவனோ ஒரு இஸ்லாமியன் எங்கேயோ ஒரு இடத்துல குண்டு வச்சுட்டான்னு வைங்க, அது அந்த இஸ்லாமியனுடைய தவறு, அந்த வைத்த அந்த அந்த அவனுடைய தவறு, அப்படித்தானே பார்க்கணும். ஒருத்தன் குண்டு வச்சுட்டான்பா, அவன் யாரு, அல்லது அவனுக்கு ஏதாவது இயக்கம் இருக்கா, இப்படித்தான் பேசணும். ஆனா இந்த ஆர் எஸ் எஸ் பிஜேபி எப்படி பேசணும் தெரியுமா? இஸ்லாமிய பயங்கரவாதம்னு சொல்லி இஸ்லாத்தையே நம்ம ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும் அல்லது ஒட்டுமொத்த இஸ்லாமும் வந்து ஆபத்து என்பது போல ஆர் எஸ் எஸ் பாஜக ஒரு அரசியலை செய்யும் தெரியுமா? கிட்டத்தட்ட அதே அரசியலை தான் சீமான் செய்கிறார். தனி மனித தவறுகள் அல்லது ஒரு கட்சியினுடைய தவறுகள்னா அந்த கட்சியை பேசணும். ஒட்டுமொத்த திராவிட சித்தாந்தமே தவறு என்று பேசுவது எப்படி இஸ்லாமே தவறு என்று ஆர் எஸ் எஸ் பாஜக பேசுதோ, அதன் ஊடாக அவர்கள் வந்து தங்களுடைய மதவாதத்தை திணிக்க முயற்சிக்கிறார்களோ, அதே மாதிரி இங்க ஒட்டுமொத்த திராவிடமும் தவறு என்பது போல பேசி அதன் ஊடாக ஆரியத்தை பார்ப்பனியத்தை திணிக்க முயற்சிக்கிறார் சீமான். இந்த நுண்ணரசியலை புரிந்து கொள்ளாமல் எங் நான் பேரன்பு கொண்டு நேசிக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரர்கள் ஒரு சிலர் கூட, ஒரு சிலர், நான் எல்லாரும் சொல்ல, ஒரு சிலர் கூட சீமானை இன்னமும் நம்புகிறார்கள். நான் என்ன சொல்றேன், எல்லா ஒண்ணு ஒன்னா வெளியில வருது அவரை பற்றி. இப்பவே விழித்துக் கொண்டீர்கள் என்றால் உங்களுக்கு நீங்கள் நம்புகின்ற ஏக இறைவனிடம் மன்னிப்பு கிடைக்கும். இப்பவும் நீங்க சீமான புரிந்து கொள்ளவில்லை, இன்னமும் சீமானுக்கு ஆதரவாக நீங்கள் நிற்பீர்கள் என்று சொன்னால், ஒருவேளை சீமான் வலுப்பெற்றால், அது நடக்காது தமிழ்நாட்டுல, ஒருவேளை வலுப்பெற்றால் அன்றைக்கு முதலில் பாதிக்கப்பட போவது இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் தான். எழுதி வச்சுங்க. அன்றைக்கு நீங்கள் அழுது புரண்டாலும் காப்பாற்றுவதற்கு, ஏன்னா அதுக்குள்ளதான் எல்லாத்தையும் முடிச்சிருப்பாங்களே, அதுக்குள்ள ஆரியம் பார்ப்பனியம் இங்க எல்லாத்தையும் தின்று செரித்திருக்கும், ஒண்ணு இல்லாம ஆக்கியிருக்கும். அதனாலதான் சொல்றேன், திமுக என்ற கட்சியின் மீதான விமர்சனம் என்பது வேறு, ஒட்டுமொத்த திராவிட சித்தாந்தத்தையும் பலவீனப்படுத்துவது என்பது வேறு. ரொம்ப முக்கியமான இடம், தயவு செய்து தோழர்களே புரிந்து கொள்ளுங்கள். சீமான் செய்வது எங்கேயாவது ஒரு விஏஓ யாரோ ஒருத்தர் ஒரு லஞ்சம் வாங்குறாரு, ஒரு காவல்துறை அதிகாரி ஒரு தப்பு பண்றாருன்னா திராவிட சித்தாந்தத்தையே பேசுறாரு. பார்த்தீர்களா, யார் பெரியார் தான் வாங்க சொன்னாரா? ஒட்டுமொத்த திராவிட சித்தாந்தமும் இதைத்தான் சொல்லிச்சா? திராவிட சித்தாந்தம் என்பது ஆரியத்திற்கு எதிரானது. அதற்கும் இங்கே நடக்கக்கூடிய ஆட்சி நிர்வாகத்தில் நடக்கக்கூடிய தவறுகளுக்கும் என்ன சம்பந்தம் புரிஞ்சுக்கணும். இப்ப இது எல்லாம் இதுக்கு எதை பண்றாங்கன்னா, ஈழத்தில் இறுதிக்கட்ட போர் நடந்த போது இங்கே திமுக ஆட்சியில இருந்துச்சு, காங்கிரஸ் கூட்டணி. இந்த ஒன்ன காரணமா வச்சு இவங்க வந்து திமுகவை எதிரியாக நிறுத்தி திமுகவின் மீது இருக்கக்கூடிய கோபத்தை பெரியாரின் மீது மடைமாற்றுகிறார் சீமான். நான் இப்படி நிறைவா ஒண்ணு கேட்கிறேன், இப்படி வரேன் இப்படி வரேன். இப்ப இன்னைக்கு இன்னைக்கு சொல்லிட்டாங்க, இது இவ்வளவு சிக்கலுக்கு என்ன காரணம்னா, ஈழப்போர் முடிஞ்சு விடுதலை புலிகள் வந்து போரில் களத்தில் நின்று அவர்கள் வீரச்சாவடைந்தார்கள். மற்றவர்கள் வந்து உலக நாடுகளின் சர்வதேச நாடுகளுடைய அந்த என்ன சொல்றது எல்லாரும் இணைந்து நடத்திய போர்ல அவர்கள் வெற்றி பெற முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டு அவர்கள் பல நாடுகளில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக பிரிந்து போகக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்ட போது அவர்களால் இதெல்லாம் பத்தி உடனடியாக கருத்து சொல்ல முடியல. அவங்க பாவம், அவங்களுடைய நிலைமை, அவங்க பெரும் இக்கட்டுல போய் சிக்கினாங்க. அப்ப அவங்களால வெளிப்படையாக எதையும் சொல்ல முடியாத நிலை இருந்துச்சுல்ல, அந்த காலத்தை சீமான் சரியாக பயன்படுத்தி கொண்டு கதை விட்டார். ஆனா இன்னைக்கு புலிகள் அமைப்பை சேர்ந்த நிர்வாகி சுஜன் அவர் இன்னைக்கு விளக்கம் கொடுத்திருக்கிறார். இவர் தான் எங்கிருந்து தமிழ்நாட்டிலிருந்து யார் போனாலும் புலிகள் அமைப்பில் இருக்கக்கூடியவர்களை சந்திக்க வைப்பது அல்லது விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரனை சந்திக்க வைப்பது, இதெல்லாம் கோஆர்டினேட் பண்றவர் இந்த சுஜன். இந்த சுஜன் இன்னைக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறார், சீமானின் கருத்துக்கும் புலிகளுக்கும் தொடர்பில்லை. தந்தை பெரியார் குறித்த சீமானின் கருத்துக்கள் வேதனை அளிக்கிறது. இனியும் நாங்கள் கண்ணை மூடி பார்த்து கொண்டிருக்க முடியாது. நெருக்கடிகளுக்கு மத்தியில் எங்களுக்கு பல உதவிகள் செய்தது திராவிட இயக்கங்கள் தான். சீமானின் கருத்துக்கும் விடுதலை புலிகளுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. சீமானின் கருத்துகள் ஈழ விடுதலைக்கான ஆதரவை அளித்து விடும்னு சுஜன் சொன்ன செய்தி இன்றைக்கு எல்லா ஏடுகளிலும் வந்திருக்கிறது. அப்ப இன்னைக்கு முதல் முறையாக விடுதலை புலிகளே வெளியில் வந்து வாய் திறக்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு வந்து விட்டார்கள். நான் நிறைவா ஒண்ணு கேட்கிறேன், ஈழப்போருக்காகத்தான் நாங்க திமுக விமர்சிக்கிறோம், ஈழப்போருக்காகத்தான் நாங்கள் திமுக மீது கோபத்தில் இருக்கிறோம் என்று சொல்லி அதனால் நாம் தமிழரை சீமானை ஆதரிக்கக்கூடிய நண்பர்கள் நீங்க மனசாட்சிப்படி இந்த ஒரு கேள்விக்கு பதில் சொல்லுங்க. ஈழப்போரில் புலிகளுக்கு பின்னடைவு ஏற்பட்டதற்கு காரணம் திமுகவா? இல்ல. காங்கிரஸா? இல்ல. அப்ப ஈழப்போரில் புலி புலிகளுக்கு பின்னடைவு ஏற்பட்டதற்கு யார் காரணம்? யார் என்றால் புலிகள் தான் காரணம். நான் சொல்லல, நான் சொல்லல, என் கருத்து இல்ல, சீமானின் கருத்து. எப்படி இறுதி கட்ட போரின் பொழுது என்ன செய்யணும்? வீரியத்தோடு சண்டை செய்யணும். ஆனா புலிகள் என்ன செய்தார்கள்? சண்டை செய்தார்களா? இல்ல. என்ன செஞ்சாங்க? காட்டில் விருந்து உண்டு மகிழ்ந்திருந்தார்கள். நான் சொல்லல, கோபம் ஏன் மேல வரக்கூடாது, சீமான் மீது கோபம் வரணும். சீமான் தானே சொன்னாரு, இறுதி கட்ட போரின் பொழுது சீமான் அங்கே இருந்தார். இறுதி கட்ட போரின் பொழுது சண்டை செய்யணும். சண்டை செய்வதை விட்டு விட்டு பிரபாகரன் என்ன சொல்லிக்கிறார் தெரியுமா? தன்னுடைய சகாக்களை அழைத்து, நீங்க வேட்டைக்கு போங்க, வேட்டைக்கு போய் ஒரு பன்றியை வேட்டையாடி வாருங்கள். அந்த பன்றி தென்னங்காட்டுக்குள் வளர்ந்த பன்றியாக இருக்கணுமா, தென்னன் தோப்புக்குள்ள வளர்ந்த பன்றியா இருக்கணுமா, அது இத்தனை கிலோ எடையுள்ள பன்றியாக இருக்க வேண்டுமா அப்படின்னு யார் சொல்லியிருக்கிறா? பிரபாகரன் உத்தரவு போட்டிருக்காரு. எதுக்குங்க இந்த பன்றியை வேட்டையாடி இப்படி கொண்டு வரணும்? சீமான் வந்திருக்கிறார், சீமானுக்கு விருந்து படைக்க வேண்டும், சீமானுக்கு பன்றி இறைச்சி கொடுப்பதற்கு விருந்து படைப்பதற்கு போய் வேட்டையாடிட்டு வாங்க. இப்ப சீமான்ட்ட போய் விடுதலை புலிகள் கோவப்படுறாங்களாம். இது எதுவுமே ஏன் கருத்து இல்ல, எல்லாம் சீமான் பேசுனது ராஜா, ஏன்ட்ட கோவப்பட்டு பிரயோஜனம் இல்ல. சீமான் பேசியது வீடியோ இருக்கு, நீ பல வாட்டி பாத்துருப்ப, இல்லைன்னா பாரு எடுத்து. சீமான் பேசுறாரு, என்ன சொல்றாரு? புலிகள் போய் சீமான்ட்ட கேட்காங்களாம், இதெல்லாம் ரொம்ப ஓவர். என்ன நாங்க என்ன பண்ணிய புடிச்சு நிப்பாட்டி வெயிட் போட்டு இத்தனை கிலோ எடை இருக்குதா அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதை ஓட விட்டு அதை சுட்டு பிடிக்கிறதா, வேட்டையாடுறதா? என்ன பன்னி அடிச்சுட்டு வானா போதாதா? உங்க அண்ணன் என்ன உங்க மேல இவ்வளவு பாசம் வச்சு இத்தனை கிலோ எடை உள்ள பன்னியை தான் புடிச்சிட்டு வரணும்லாம் சொல்றாரு அப்படின்னா, அப்ப ஈழப்போரின் பொழுது பிரபாகரன் தன்னுடைய வீரர்களுக்கு என்ன கட்டளையிட்டு இருக்காரு? போய் சண்டை போட சொல்லல, போய் பன்னியை வேட்டையாடிட்டு வாங்க, அதை வந்து ருசியா சமைச்சு யாருக்கு கொடுங்க, சீமானுக்கு கொடுங்கன்னு இருக்காரு. அப்புறம் எப்படி ஜெயிப்பீங்க? அப்புறம் ஈழப்போரின் பொழுது உச்சத்துல போர் இருக்கும்போது ஒவ்வொரு வீரனும் முக்கியம், ஒவ்வொரு வீரனும் களத்துல நின்று போர் செய்யணும். ஆனா இவர் என்ன செய்யறாரு, படைகளை சரியா நிர்வகிக்க தெரியாம சீமானுக்கு சோத்த போட்டு வச்சுட்டு சீமானுக்கு பின்னாடி ஒரு போர் வீரனை உட்கார்ந்து நோட்டு எடுக்க சொல்லியிருக்காரு. அவன் உட்கார்ந்து நோட்டு எடுத்துட்டே இருந்திருக்கான். சீமான் எவ்வளவு துவையில தொட்டு நிற்கிறாரு, எவ்வளவு சிக்கனை தொட்டு நிற்கிறாரு, எவ்வளவு மீனை கடிச்சு திங்கிறாரு, அதுல மீன்ல முள்ள எடுத்து சாப்பிடறாரா முள்ள எடுக்காம சாப்பிடறாரா, மட்டன் அதிகமா விரும்புறாரா சிக்கன் அதிகமா விரும்புறாரா, இதெல்லாம் நோட் போட்டு எழுதிக்கிட்டே இருக்கான் ஒருத்தன். இதுக்கு ஒரு ஆளை போட்டிருக்காரு, ஒரு ஒரு விடுதலை புலிகளை எதுக்கு அமர்த்திருக்காரு? இப்படி இருந்தா எப்படி ஜெயிப்பீங்க? நீங்க சொல்லுங்க. புலிகள் அமைப்பு மனசாட்சியோட பேசணும். இப்படி இருந்தா எப்படிங்க ஜெயிப்பீங்க? தோத்தது காரணம் என்னன்னு தெரியுதா உங்களுக்கு? அப்புறம் களத்துல இருக்கிறவங்களுக்கு என்ன முக்கியம்? ஃபிட்னஸ் முக்கியம். ஃபிட்டா இருக்கணும். பிரபாகரன் ஃபிட்டாவே இல்லைன்னு யார் சொல்லியிருக்கிறா? நான் சொல்லல. இது எதுக்குமே என் மேல கோபப்படக்கூடாது. இது எல்லாமே யாருடைய கருத்து? சீமானுடைய கருத்து. உனக்கு உண்மையிலே கோவம் வருதுன்னா சீமான்ட்ட கேள்றா நீ போய். ஏன்டா ஏன்டா என் பிரபாகரனை கேவலப்படுத்துறா, ஏன்டா என் தலைவனை கேவலப்படுத்துறீங்கன்னு மான ரோஷம் உள்ள தமிழன் எவனாவது, விடுதலை புலிகளை நேசிக்கக்கூடிய தமிழன், புலிகளை நேசிக்கக்கூடிய தமிழன், ஈழப்போருக்காகத்தான் திமுகவை எதிர்க்கிறேன்னு சொல்லக்கூடிய தமிழன், மான ரோசம் இருக்கிறவன் சீமான சட்டை பிடிச்சு கேளுங்கடா, ஏன்டா என் தலைவனை கொச்சப்படுத்துறேன்னு. சீமான் சொன்னா என்ன சொன்னா? பிரபாகரன் தொப்பையோட இருக்காராம் சொன்னா. வீடியோ இருக்கா இல்லையா? ஃபிட்டா இல்லையா? ஒரு இடத்துல குனிஞ்சு போகணுமா, போக முடியலையா? குனிஞ்சு போக முடியலையா பிரபாகரனால? அண்ணா நீங்கள் கொஞ்சம் உடற்பயிற்சி செய்ய வேண்டும் அண்ணா என்று நான் சொன்னேன். உடனே புலிகள்லாம் சொன்னாங்களா, நீங்களா சொல்லுங்க, நாங்க சொன்னா கேட்க மாட்டேங்கிறாரு, நீங்க சொல்லுங்கன்னு சொன்னாராம். நான் சொன்னேன், அண்ணா நீங்கள் உடற்பயிற்சி செய்யணும். அப்ப உடற்பயிற்சி செய்யாம இருந்திருக்காரு, ஃபிட்டா இல்ல பிரபாகரன். அப்ப சீமான் சொல்றபடி பிரபாகரன் ஃபிட்டா இல்ல, காட்டுல வேட்டையாடிட்டு இருந்திருக்காரு. அப்புறம் முக்கியம், இது சாப்பாடுலாம் சாப்பிட்டாச்சு, விருந்து விருந்துலாம் சாப்பிட்டாச்சு, நல்லா இட்லி கறி ஆமக்கறி இதெல்லாம் சாப்பிட்டாச்சு, இவருக்கு விருந்து போட்டு அதை பின்னாடி நோட் பண்ணியாச்சு. இப்ப லெஷர் டைம். இப்போ சிங்களம் சுத்தி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான். இப்ப இவர் என்ன செய்யறாரு, அது அது இருக்கட்டும், சண்டை அப்புறம் இருக்கட்டும், அந்த சந்தனக்காடு சீரியல் நல்லா இருக்கே பிரபாகரன் சொல்லியிருக்காரு. ஆமா நான் சந்தனக்காடு சீரியல் நல்லா இருக்கிறேன். அப்படியா, அதோட சிடி எனக்கு அனுப்பி வைங்க அப்படின்னு சீமான்ட்ட வந்து கேட்டாராம். சீமான் வந்து சந்தனக்காடு சீரியல் மொத்த சிடியும் வாங்கி அனுப்பியிருக்கிறார் பிரபாகரனுக்கு. பிரபாகரன் இறுதி கட்ட போரின் போது உட்கார்ந்து சந்தனக்காடு சீரியல் பார்த்திருக்கிறார். அப்புறம் எப்படி ஜெயிப்பீங்க? என்ன இதெல்லாம் யாரு சொன்னது? நியாயமா நீங்க யார் மேல கோவப்படணும்? சீமான் மீது கோவப்படணுமா இல்லையா? நான் சொல்றேன், இது எல்லாம் பொய்யுங்கிறேன். நான் இது அத்தனையும் மறுக்கிறேன். சீமான் சொன்ன இந்த அத்தனை பொய்களும் பொய். தன்னுடைய குடும்பத்தை, தன்னுடைய மகனை, தன்னுடைய மனைவியை, தன்னுடைய மொத்த குடும்பத்தையும் களத்தில் நிறுத்தி இறுதி வரை வீர சண்டையிட்டு ஒரு மாவீரன் வீரச்சாவடைந்தவன் பிரபாகரன். நான் சொல்றேன், சீமான் சொல்றது பொய்ன்னு நான் சொல்றேன். ஆனா சீமான் கொச்சப்படுத்தினால அப்ப ஏன் உங்க யாருக்கும் கோவம் வரல? அப்ப இது இது புலிகளை டீகிரேட் பண்றது தானே, இது புலிகளுடைய தியாகத்தை குறை மதிப்பீடு செய்வதானே, இது புலிகளை வந்து கொச்சைப்படுத்துவது இல்லையா? அப்ப புலிகளுக்காகத்தான் நாங்கள் வந்து திமுக எதிர்க்கிறோம், ஈழ போராட்டத்திற்காகத்தான் நாங்க வந்து திமுக விமர்சிக்கிறோம் என்று சொல்லக்கூடிய நாம் தமிழரை ஆதரிக்கக்கூடியவர்கள் நியாயமா யார் மீது கோபப்படணும்? சீமான்ட்ட போய் கோவப்படுங்கடா, கேளுங்கடா போய். ஏய் சீமான், எப்படி வந்து புலிகளையும் ஈழத்தமிழர்களையும் கொச்சைப்படுத்தலாம் கேளு. அதை விட்டுட்டு இங்கே ஆரியத்திற்கு அடியால் வேலை செய்வதற்காக, பார்ப்பனியத்திற்கு அடியால் வேலை செய்வதற்காக நீங்க எல்லாம் சேர்ந்து டிராமா போட்டுக்கிட்டு இருப்பீங்க, பெரியார வந்து கதை விடுவீங்க, எல்லாத்தையும் கேட்கணும். தன்னுடைய வாழ்நாள் முழுக்க புலிகளுக்காகவும் ஈழத்திற்காகவும் தியாகம் செய்தவர்களை நீங்க வந்து ஒண்ணுமில்லை என்றுவீங்க. இனி இங்க இந்த ஒரே ஒரு போட்டோ வச்சுட்டு நீ ஏமாத்திட்டு இருந்த அந்த போட்டோவும் போய் இன்னைக்கு உறுதியாயிடுச்சு. ஆனா ஒண்ணுங்க, இந்த மோனோலிசா ஓவியம் தான் இருப்பதிலேயே வந்து காஸ்ட்லிமாங்க, பயங்கர விலைக்கு போன ஓவியம் மோனோலிசா ஓவியமாங்க. மோனோலிசா ஓவியத்தை விட ஒரு டிராயிங், ஒரு போட்டோஷாப் அதிகமா சம்பாதிச்சு கொடுத்துருக்குன்னா அது சீமானுக்கு தான். எத்தனை கோடி. தமிழர்கள் இனியாவது திருந்துங்கள். சீமானை ஆதரிக்கக்கூடிய தமிழர்கள் இனியாவது திருந்துங்கள். சீமானுடைய அயோக்கியத்தனத்தை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு நிமிடம் தனியா உட்கார்ந்து யோசிங்க, நான் கேட்டதுல ஏதாவது தப்பு இருக்கா யோசிங்க. சும்மா வந்து திட்டுறதுல பிரயோஜனம் இல்ல, சிந்திங்க. ஒரு நிமிடம் உன் அறிவுக்குட்பட்டு சிந்தி. அதை சிந்தித்து அதன் பிறகு நீங்க முடிவு செய்யுங்க. சீமானை புறக்கணிப்போம், தமிழ்நாட்டில் நாம் ஒன்றுபட்டு நிற்போம். திமுக அதிமுக உள்ளிட்ட கட்சிகளிடம் போதாம இருக்கிறது, அந்த கட்சிகளை விமர்சிப்போம், மாற்று கருத்தில்லை. ஆனால் கட்சிகளின் மீதான விமர்சனம் என்ற பெயரில் திராவிட சித்தாந்தத்தை வீழ்த்த நினைப்பது தமிழ்நாட்டை ஆர் எஸ் எஸ் ஆரிய பாஜக சித்தாந்தத்திற்குள் தள்ளிவிடக்கூடிய ஒன்று. அந்த பேராபத்தை நாம் ஒருபோதும் செய்யக்கூடாது என்பதை சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.